Vijay அவர்கள் இந்த மாவட்ட பொறுப்புகள், மாவட்ட செயலாளர்களை நிர்ணயிச்சிட்டாரு. ஆதவ் அர்ஜுனிடம் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டு மறுசீரமைப்பு செய்கிறதற்காக கொடுக்கப்பட்டதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
உட்கட்சி குழப்பம்ங்கிறது ஒன்று இருக்குது. இந்த மாவட்ட செயலாளர்கள் நியமனத்திலே பல முறைகேடுகள் நடந்ததெல்லாம் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய குமுறல் இருக்குது. இன்னொன்று வந்து
தளபதி எழுபது அப்படிங்கிற அந்த ஒரு படம்ங்கிறது ஒன்று கோட் ஒரிஜினல் அப்படிங்கிற ஒரு படமாக இருக்கும், இல்லைன்னா லியோ டூவாக இருக்குங்கிற ஒரு செய்தி சமூக வலைதளத்தில் தினமும் பரவிக்கிட்டு இருக்கு.
இல்லை, அப்படி எதுவுமே கிடையாது. நாம் விசாரித்த வரைக்கும் அப்படி இல்லவே இல்லைன்ட்டாங்க. vijay தரப்புலேருந்தே நமக்கு சொல்லப்பட்ட தகவல் தான் அது. ஸோ அதனால் வந்து இது நீங்கள் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக இல்லைங்கிறத போடலாம். ஒருவேளை
பிரம்மாண்ட இயக்குனர் அவருடைய வீட்டில் அமலாக்கத்துறை ரைடு, அமலாக்கத்துறை ஒரு சீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. திருட்டு கதை வழக்கு இது ஒரு பதினஞ்சு வருஷமா நடக்குது.
இந்த விஷயத்தை சங்கர் ஆரம்பத்திலேயே வந்து சரி பண்ணியிருக்கலாங்கிறது என்னுடைய கருத்து. எப்பவுமே வந்து இப்போ சமூகத்தில் ஒரு பெரிய இடத்துல இருப்பவங்க தன்னை நோக்கி யாராவது ஒரு குற்றச்சாட்டு வைக்கும் பொழுது இவன் என்ன பண்ணிட முடியுங்கிற ஒரு மிதப்போட இருப்பதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். ஸோ அதுதான் இன்னைக்கு வந்து ஒரு சின்ன துகள் கண்ணில் விழுந்தா என்ன ஆகுமோ அதை வந்து ஆரூர் தமிழ்நாடன் காமிச்சிட்டார். ஒரு பக்கம் பண ரீதியான பிரச்சனை, இன்னொரு பக்கம் மன ரீதியான பிரச்சனை. இதுலேருந்து எப்படி சங்கர் வெளியில் வருவாருன்னு நமக்கு தெரியல. அப்போ இவங்களுடைய அந்த அலட்சியமும் மிதப்பும் இருக்குல்ல. இப்போ சங்கர் மீண்டு வரணும்னா அவர் வந்து மினிமம் ஒரு ஒரு இருபது கோடி இருபத்தஞ்சி கோடியில் ஒரு படத்தை எடுத்து அதை ஹிட் ஆக்கிட்டாருன்னா அதுலேருந்து அவருடைய களங்கத்திலேருந்து அவர் முதல்ல வெளியில் வரலாம். பட் அதெல்லாம்
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட valaipechu anthanan சார் இருக்காரு. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி தலைவராக அந்த மாவட்ட பொறுப்புகள், மாவட்ட செயலாளர்களை நிர்ணயிச்சிட்டாரு ஒரு குறிப்பிட்ட பகுதிகளுக்கெல்லாம். இப்போ அதிலேயே நிறைய சர்ச்சைகள்லாம் வந்தது. தற்பொழுது ஆதவ் அர்ஜுனிடம் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டு மறுசீரமைப்பு செய்கிறதற்காக கொடுக்கப்பட்டதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஆனால் அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் அல்ல.
ம்
அது எது உண்மையா? அப்படி ஒரு செய்தி வெளிவரதற்கான காரணம் என்ன? ஏதோ நெருப்பின்றி புகையாதுங்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இருக்கும்ல, என்ன காரணம் சார்?
இல்லை, உட்கட்சி குழப்பம்ங்கிறது ஒன்று இருக்குது. இந்த மாவட்ட செயலாளர்கள் நியமனத்திலே பல முறைகேடுகள் நடந்ததெல்லாம் உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய குமுறல் இருக்குது. இன்னொன்று வந்து எப்பவுமே நமக்கு பதவி கிடைக்கலன்னா அவர் வந்து பதவி வாங்கினவர் எப்பேற்பட்ட கேடி கில்லாடிங்கிறத வந்து பதவி இல்லாதவர் வந்து வெளி வெளிப்படுத்துவார். ஸோ அப்படி தான் வந்து இந்த மாவட்ட செயலாளர் பலருடைய குற்ற பின்னணியை பதவி இல்லாதவர்கள் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அது vijay க கண்ணுக்கு போகவே மாட்டேங்குது. இப்போ இவர் இப்பேற்பட்ட நபர், இவருக்கு ஏன் நீங்கள் சீட்டு கொடுத்தீங்கன்னு நீங்கள் ஒரு கடிதமோ ஒரு புகாரோ அல்லது ஒரு வாட்ஸ்அப் தகவலோ அனுப்புனீங்கன்னா அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுற இடத்துல புஸ்ஸி ஆனந்த் இருக்கார். இப்போ அவரை தாண்டி அது எப்படி vijayகிட்ட போகும்? அப்போ இது வரைக்கும் vijayயிடம் போகாத பல விஷயங்களை இப்போ ஆதவ அர்ஜுனா வந்த பிறகு போக செய்வதற்கான ஒரு முயற்சி நடக்குது. இன்னொன்று, தமிழ்நாடு முழுக்க vijayக்காக உழைத்த பல பேர் இன்னைக்கு பதவியே இல்லாமல் சும்மா இருக்காங்க. பல லட்சங்களை இழந்தவர்கள் அவங்க. இன்னொன்று, இப்போ கிராமத்து பக்கம் போனீங்கன்னா அவங்களுக்கு லட்சங்கள்ங்கிறது மிகப்பெரிய தொகை. ஆனாலும் எங்கேயோ கடன் வாங்கி குண்டான அடகு வச்சு என்னத்தையோ ஒன்று பண்ணி இந்த மய மன்றத்தில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். மன்றம் வந்து இயக்கமாக மாறிச்சு, அப்புறம் அது கட்சியாக மாறிச்சு. அது வரைக்கும் ட்ராவல் பண்ண இன்னைக்கு பல பேர் எங்கே இருக்காங்கன்னே தெரியல. இப்போ அடிப்படையிலேருந்து வந்த நாங்கள் இப்படி அனாதையாக நிற்கிறோமேங்கிற அந்த கூக்குரலும் குமுறலும் தொடர்ந்து இங்கே இருந்துகிட்டே இருக்குது. அது vijay காதில் விழவே இல்லை. இப்போ அர்ஜுன் ஆதவ அர்ஜுன் வந்த பிறகு இவங்க எல்லாமே வந்து தொடர்ந்து புகார் கடிதங்களை தலைமைக்கு அனுப்பிட்டே இருக்காங்க. இங்கே இவருக்கு தவறாக கொடுத்துட்டீங்க, அவருக்கு முன்னாடியிலேருந்து நான் இங்கே இருக்கேன், அவரை சேர்த்ததே நான் தான், அப்போ அவருக்கு கீழே நான் வேலை பார்க்கணுமா, இந்த குமுறல்கள் இருக்குல்ல, இது வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ ஒரு கட்டத்தில் அதை வந்து vijay பார்வைக்கு அவர் கொண்டு போகிறாப்ப ஜான் ஆரோக்கியராஜ் என்ன சொல்கிறாரு, கட்சியில் இவ்வளோ குழப்பங்கள் இருக்குது, இதை நம்ம vijayகிட்ட போய் உட்காந்து சொன்னோம்னா vijay வந்து மறுநாளே அதை புஸ்ஸி ஆனந்திட்ட சொல்லிடுறாரு அப்படிங்கிறது தானே ஒரு வெளியிட்ட குரல் பதிவு. அதே கருத்தை ஒருவேளை ஆதவ அர்ஜுனாவும் சொன்னார்னு வைங்களேன், என்ன ஆகும் நிலைமை? அப்போ எங்கேயோ ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னு vijay நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஏன் இன்னும் ஜான் ஆரோக்கியராஜ் வெளியில் போகலை, அவரை வெளியேற்றவும் இல்லை? அப்போ அவருடைய கருத்துக்கும் மதிப்பளித்து தான் அவரை கூட வச்சுருக்காங்க. அப்போ இந்த பிரச்சனை வந்து இப்போது வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாவட்ட செயலாளர்கள் மறு சீராய்வு இதை பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஆனால் இப்போ அந்த பொறுப்பு ஆதவ் அர்ஜுனிடம் கொடுக்கப்பட்டால் கிட்டத்தட்ட புஸ்ஸி ஆனந்த் செய்த வேலையில் தவறு அப்படின்னு மறைமுகமாக சொல்கிறதா ஒன்று எடுத்துக்கலாம்.
ம்
புஸ்ஸி ஆனந்தை விட அதிக முக்கியத்துவம் ஆதவ அர்ஜுனாவுக்கு கொடுக்கப்படுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டுங்கிறது ஒரு உட்கட்சி மோதலாகவோ அல்லது இப்போ புஸ்ஸி ஆனந்தோட இடம் என்ன கேள்வி, அந்த இடத்த ஆதவ அர்ஜுனா வர்றாரா, vijay யார் மீது நம்பிக்கை வைக்கிறார் அப்படின்னு ஒரு நிறைய கேள்விகளை உண்டு பண்ணுற ஒரு இடமா அமைஞ்சிருமே சார்.
இல்லைங்க, எப்போவுமே ஒரு கட்சின்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அவருக்கு முன்னுரிமை, இவருக்கு முன்னுரிமை, இதெல்லாம் நடக்கும் எல்லா காலத்துலேயும். எம்ஜிஆர் காலத்தில் இருந்திருக்கு, ஜெயலலிதா அம்மா காலத்தில் இருந்திருக்கு, கலைஞர் காலத்தில் இருந்திருக்கு. அப்போது இது மாறி மாறி வரும், ஷஃபிள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இவர் முதன்மை இடத்துல இருப்பார், அப்புறம் அவரே போய் வேற ஒருத்தர் அந்த இடத்துக்கு வருவார். ஸோ இதெல்லாம் இது இப்படிலாம் பண்ணால் தான் கட்சியை நீங்கள் நடத்த முடியும். ஸோ அதனால் இதில் வந்து முழுக்க முழுக்க இவர்கிட்ட ஆதவ அர்ஜுனாட்ட கொடுத்துருவாங்க, முழுக்க முழுக்க புஸ்ஸி ஆனந்தை கவனிப்பார், முழுக்க முழுக்க ஜானாரை, அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் இவங்க மூணு பேரும் தொடர்ந்து இதை கண்காணிக்கும் பொழுது இங்கே இருக்கிற சின்ன சின்ன குறைகள் களையப்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை vijay வந்து ஆதவ அர்ஜுனாட்ட இப்போதைக்கு அந்த பொறுப்பை கொடுத்துருக்கலாம்.
ஓகே த
அதுக்காக அப்படியே புஸ்ஸி ஆனந்த ஒரே அடியாக வெளியில் போங்க அப்படின்னு சொல்லவும் மாட்டாங்க, அவருடைய பதவிக்கான மரியாதையை குறைச்சிடவும் மாட்டாங்க.
ஓகே சார், அப்போ அந்த மூன்று பேரிடம் எதை எப்போது தர வேண்டும், இதை சரி பண்ணுறதுக்கு இவர்கிட்ட கொடுக்கலாங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் அது நடந்தால் அது ஆரோக்கியமாக இருக்கும், இல்லைன்னா அது பிரச்சனைகளாக மாற நேரும்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த சமயத்தில் vijayயுடைய அரசியல் நகர்வு அடுத்து இந்த படம் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் இறங்க போகிறாருங்கிறத நிறைய விஷயம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் இந்த படம் ஷூட்டிங் முடிஞ்சோடனே இன்னொரு படம் பண்ண போகிறாரு, ரொம்ப குறுகிய கால் ஷீட்டில் பண்ணுறாரு. தளபதி எழுபது அப்படிங்கிற அந்த ஒரு படம்ங்கிறது ஒன்று கோட் ஒரிஜினல் அப்படிங்கிற ஒரு படமாக இருக்கும், இல்லைன்னா லியோ டூவாக இருக்குங்கிற ஒரு செய்தி சமூக வலைதளத்தில் தினமும் பரவிக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே அப்படி எதுவும் பேச்சு போகுதா?
இல்லை, அப்படி எதுவுமே கிடையாது. நாம் விசாரித்த வரைக்கும் அப்படி இல்லவே இல்லைன்ட்டாங்க. vijay தரப்புலேருந்தே நமக்கு சொல்லப்பட்ட தகவல் தான் அது. ஸோ அதனால் வந்து இது நீங்கள் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக இல்லைங்கிறத போடலாம். ஒருவேளை இப்போ இதுதானே, இது இன்னும் கவர்மெண்ட் ஜியோ கிடையாது இல்லை, இது இது மாற்ற மாற்றத்தக்கது தானே. ஸோ அப்போ ஒருவேளை அப்படி பண்ணணும்னு அவர் நினச்சாருன்னா ஏன் லியோ பண்ணணும், ஏன் கோட்டை பண்ணணும்? எம்ஜிஆர் ஃபார்முலாவில் ஒரு படத்தை தானே பண்ணுவார் அவர்,
தேர்தலுக்கு எது பயன்படுமோ அந்த படத்தை தானே பண்ணுவாங்க.
அதுதானே பண்ணுவார். அதுக்கு எதுக்கு இந்த ரெண்டு படங்களையும் பண்ணணும்? அதுலேருந்தே உங்களுக்கு தெரியல அது பொய்யான செய்தின்ட்டு. ஸோ அதனால் அறுபத்தொம்போது தான் கடைசி, அதைத்தான் அவங்களும் உறுதிப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் அரசியல் நிறைய வேலை இருக்குது. அவர் தொடர்ந்து சினிமாவில் இருந்தாருன்னா அவர் அரசியலுக்கே லாயக்கு இல்லைன்னுவாங்க. இங்கே இப்போவே அவரை சினிமாக்காரரை தான் பார்க்குறாங்களே தவிர அரசியல்வாதியாக பார்க்குற இது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் முழுக்க முழுக்க தன்னை அரசியல்வாதியாக இங்கே நிலைநிறுத்த தான் போராடுவாரே தவிர முழுக்க முழுக்க தன்னை ஹீரோவாவோ நடிகராகவோ இங்கே நிலைநாட்டிக்கிறதுக்கு போராட மாட்டார். அப்போ அறுபத்தொம்போதோடு முடிச்சுட்டு மக்களை சந்திக்க தான் போகிறார் அவர். அதுக்கே இன்னும் நிறைய தே நேரங்கள் அவருக்கு தேவைப்படும். ஸோ அதனால் திரும்ப படத்துக்கு வர்றது, அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
இப்போ கிட்டத்தட்ட அந்த எழுபதுங்கிற படம் சாத்தியம் இல்லை நீங்கள் சொல்ல. ஏன்னா லியோ டூக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ஆமாம்
இப்போ தேர்தல் சமயத்தில் ஒரு போதைப் பொருள் படத்துலையா போய் vijay நடிக்க முடியும்? அது நடித்தா எவ்வளோ நெகட்டிவாக மாறுங்கிறது அவருக்கும் தெரியும் சார்.
ஆமாம் தெரியும்.
அப்போ இது ஒரு ரூமர்ஸாக தான் கடந்து போகணும்.
ஆமாம்.
இப்போ இன்னொரு புறம் சங்கர் அவர்கள் பிரம்மாண்ட இயக்குனர், அவருடைய வீட்டில் அமலாக்கத்துறை ரைடு, அமலாக்கத்துறை ஒரு சீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. திருட்டு கதை வழக்கு இது ஒரு பதினஞ்சு வருஷமாக நடக்குது. இதோடைய இப்போ கிட்டத்தட்ட அது வழக்கு முடிவுக்கு வர்றதா எடுத்துக்கலாம் சார். இது சங்கர் அவர்களை சிறைக்கு தள்ளும் அளவிற்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, எனக்கு அது சட்ட நுணுக்கம் தொடர்பாக நமக்கு எதுவும் தெரியாது. ஆனால் இந்த விஷயத்தை சங்கர் ஆரம்பத்திலேயே வந்து சரி பண்ணியிருக்கலாங்கிறது என்னுடைய கருத்து. எப்பவுமே வந்து இப்போது சமூகத்தில் ஒரு பெரிய இடத்துல இருப்பவங்க தன்னை நோக்கி யாராவது ஒரு குற்றச்சாட்டு வைக்கும் பொழுது இவன் என்ன பண்ணிட முடியுங்கிற ஒரு மிதப்போடு இருப்பதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். ஸோ அதுதான் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன துகள் கண்ணில் விழுந்தால் என்ன ஆகுமோ அதை வந்து ஆரூர் தமிழ்நாடன் காமிச்சிட்டார். இப்போ அவர் வந்து இது என்னுடைய கதை, இந்த கதையை தழுவி தான் நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னு முதல்ல ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பும் பொழுதே அவரை கூப்பிட்டு உட்காந்து உட்கார வச்சு, என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு, அப்படி நடந்துருச்சா, ஒருவேளை உங்களுடைய சிந்தனையும் என்னுடைய சிந்தனையும் ஒன்றா இருக்கலாம், நான் நிச்சயமாக சத்தியமாக உங்கள் கதையை எடுக்கலை அப்படின்னு நேரில் கூப்பிட்டு பேசி, ஏதோ அன்எக்ஸ்பெக்டடாக அப்படி ஒரு வேளை நடந்திருந்தால் கூட நான் திருடலை, ஆனால் என் சிந்தனையும் உங்கள் சிந்தனையோடு ஒத்து போயிருக்குங்கும் பொழுது என்ன கேட்குறீங்களோ நான் உங்களுக்கு தரேன், ஒரு குறைந்தபட்ச தொகை அல்லது டைட்டில் கிரெடிட் ஏதோ ஒன்று கொடுத்துட்டு அதுலேருந்து விலகி இருந்தாருன்னா இன்றைக்கி இவ்வளோ பெரிய சிக்கல் அவருக்கு வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பக்கம் பண ரீதியான பிரச்சனை, இன்னொரு பக்கம் மன ரீதியான பிரச்சனை, இதுலேருந்து எப்படி சங்கர் வெளியில் வருவாருன்னு நமக்கு தெரியல. அப்போது இவங்களுடைய அந்த அலட்சியமும் மிதப்பும் இருக்குல்ல, மற்றவர்களுக்கு பாடமாக இருக்குது, அவ்வளோதான்.
இப்போ சங்கர் வந்து தன்னுடைய பிடிவாதத்தால் தான் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. இந்த வழக்கை பொறுத்தவரை எடுத்துக்கலாமா சார்?
அப்படி தான். அதைத்தானே நான் இப்போ வேறு வார்த்தையில் சொன்னேன், அது பிடிவாதம் தான். எப்போவுமே வந்து நாம் பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கிற பல பேர் என்ன என்ன பண்ணிட முடியும் அப்படிங்கிற ஒரு இருமாப்போடு இருப்பாங்க. அதுதான் இன்றைக்கி தகர்க்கப்பட்டிருக்கு.
இப்போ சங்கர் அவருடைய திரைப்படங்கள் விமர்சனங்கிறது வேறு விதமாக நிறைய பார்க்கப்படும். ஆனால் திருட்டு கதை விவகாரம்னு வரும்பொழுது சங்கரை வேறு பார்வையில் பார்க்க வேண்டியிருக்கு. சமீபத்தில் வந்த திரைப்படங்களும் தோல்வி படங்களாக இருக்கும் பொழுது சங்கருடைய திரை வாழ்க்கையில் ஒரு அடி சறுக்கல்ல இருக்காரு, இதுலேருந்து மீண்டு வருவாரா மாட்டாராங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்களே, உண்மைதானா?
ஆமாம், கட்டாயமாக ஒரு பொருளாதார ரீதியாக இது ஒரு பிரச்சனை. அப்புறம் வந்து அவர் பண்ணது எல்லாமே பெரிய பட்ஜெட் படங்கள்ங்கும்போது பெரிய அளவுக்கு லாஸும் இங்கே ஏற்படுது. அப்போ வேறொரு தயாரிப்பாளர் ஒரு பெரிய பட்ஜெட்டோடு அவரை அணுகி வருவதற்கெல்லாம் ரொம்ப கஷ்டமான சூழலில் அது உருவாக்கியிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் அவரே வந்து சின்ன பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணணும். சொல்ல முடியாது, அவருடைய மகனை வைத்து ஒரு படத்தை அவர் இயக்குவதாக ஒரு தகவல்லாம் வருது, அல்லது வேறொருவர் பொறுப்பில் அவர் மகனை நடிக்க வைக்கிறத மாதிரி ஏதோ ஏதோ ஒரு டிஸ்கஷன் ஒன்று போயிட்டுருக்கு. இப்போ சங்கர் மீண்டு வரணும்னா அவர் வந்து மினிமம் ஒரு ஒரு இருபது கோடி இருபத்தஞ்சி கோடியில் ஒரு படத்தை எடுத்து அதை ஹிட் ஆக்கிட்டாருன்னா அதுலேருந்து அவருடைய களங்கத்துலேருந்து அவர் முதல்ல வெளியில் வரலாம். பட் அதெல்லாம் சங்கர் லைஃப்பில் நடக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் வந்து ஒரு ஸ்கேல் ஒன்று வச்சுருக்கார், நம்ம இதுக்கு கீழே கம்மி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் அவர் மாற்றிப்பாரான்னு நமக்கு தெரியல.
நேரம் கொடுத்ததற்கும் பதில்கள் கொடுத்ததற்கும் நன்றி சார்.
நன்றி.